வாமா, என்னம்மா பையன் கையுமா வந்திருக்க?
என்னால அவர் கூட வாழ முடியாதுப்பா. எனக்கு அவருக்கு செட் ஆகல. எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க அவர் கூட இருந்து.
டிவோர்ஸ் வாங்கி கொடுக்குறதா? ஏன் அப்படி என்ன ஆயிடுச்சு?
ஏங்க என்னங்க ஆச்சு? ஏய் நீ பேக்கோட வந்திருக்க?
ஏதோ டிவோர்ஸ் வேணுமா என்ன நீயே கேளு.
மா, எனக்கு அவர் கூட வாழ பிடிக்கலம்மா. எனக்கு அவருக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. எனக்கு அவருக்கு சின்ன சின்ன விஷயத்துல சண்டை வந்துகிட்டே இருக்கு. என்னால அவர் கூட வாழ முடியாது. என்னால தனியா கூட வாழ்ந்துக்க முடியும். டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க. பேசிட்டே இருக்க, நீங்க கூட போயிட்டே இருக்கீங்க.
என்ன பேச சொல்ற? என்ன பேச சொல்றேன்ற? சின்ன சின்ன புருஷன் முன்னாடி சண்டையெல்லாம் நான் செவுத்துக்குள்ளே வச்சு பேசி முடிச்சுக்கணும். அதெல்லாம் பெரியவங்கள்ட்ட கொண்டு வந்தீங்கன்னா உன் வாழ்க்கை தான் வீணா போகும். அப்புறம் தன்னந்தனியா அண்ணன் கபடியா தான் சுத்திட்டு திரிவேன். உனக்கு பிடிச்சா கல்யாணம் பண்ணி வச்சேன். அந்த பையனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவன் நல்ல பையன் தான். மரியாதையா அவர் கூட போய் வாழ்ற வழியை பாரு. உங்க அப்பாவுக்கு எனக்கும் ஆயிரத்தி எட்டு சண்டை வந்திருக்கு. நாங்களாம் பிரிஞ்சு வாழணும்னு நினைச்சா நாங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாம போயிருக்கோம். இந்த ஊர் உலகத்துல சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் புருஷன் பொண்டாட்டிக்கு பிரிஞ்சு வாழணும்னு நினைச்சா இங்க வாழவே முடியாது. எல்லா அனாதையா தான் ரோட்ல சுத்தி திரியணும். மரியாதையா அந்த பையன் கூட போய் வாழ்ற வழியை பாரு. சும்மா வந்துட்டா.